வணக்கம் நேர்களே, நலம் தானே? நான் உங்கள் RJ Bharathi Karunakaran பேசுகிறேன். அதாவது பழைய பாடல்கள் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பாடல்கள்லேருந்து ஒரு சில வரிகளை தேன் துளிகளாக கொடுக்கறது தான் இந்த நிகழ்ச்சி. இதில் நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கிற பாட்டு குடும்பத் தலைவன் படத்துலேருந்து திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம் அந்த பாட்டு. அந்த பாட்டில் கதாநாயகியை பற்றி கதாநாயகன் பாடிக்கிட்டு வர சோலோ பாட்டு தான். எல்லா சில பாடல்களில் வந்து பாடல் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த ஊர்வலத்தில் வந்து அந்த மணப்பெண் யார் அப்படின்றத அவர் வந்து சொல்லுவார். அந்த நாயகன் வந்து பாடலோட கடைசியில் தான் சொல்லுவார். அது ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூறடி அம்மா, அவள் உடன் இருந்த மாப்பிள்ளையும் யாரடி அம்மா, மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, இந்த மணமகனை கண் திறந்து பாரடி அம்மா அப்படின்வாரு. அருமையாக இருக்கும்ல.